இது Lion Star YouTube channel. நான் இப்போது நேரலையில் இருக்கிறேன். கமெண்ட்ஸ் மூலியமாக என்னிடம் ஏதேனும் கேள்விகளை கேட்கலாம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 2026 2026 பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம், ம்.
இது Lion Star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல். அனைவருக்கும் எனது Lion Star YouTube channel சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீ லைக் போடல?
போட்டுட்டேன். அப்ப எப்படி பாக்குறேன்?
இல்லையே, நான் போட்டது தான் எனக்கு காட்டுது.
லைக் எங்க கொடுக்கணும்?
அந்த லைக்கு கீழே தூக்க மேல காட்டுது பாரு.
அது கூட்டுரு அதுக்கா.
என்னோடய சேனலை ஊக்கப்படுத்துங்க. இந்த 2026 Lion Star YouTube channel மிகப்பெரிய சேனலாக மாறும். நிறைய வீடியோஸ்களை நான் தர காத்துக்கிட்டு இருக்கிறேன். அதாவது ஆக்டிங் முறையிலையும் சரி, ஒரு கருத்துலேயும் சரி. இது யார்? கீர்த்திக் பவானி ஹாய் என்று சொல்லியுள்ளார். கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. கீர்த்திக் பவானி ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. கீர்த்திக் பவானி மறுபடியும் ஹாய்ன்னு இன்னொரு வாட்டி சொல்லி போட்டிருக்காங்க.
ஏ, மூணு பேர் பாக்குற லைக் கொடுத்துருக்காங்க.
வேற யாரு கூறியுள்ளீர்கள்? கீர்த்திக் பவானி ஹாய் என்று கூறியுள்ளீர்கள். கீர்த்திக் பவானிக்கு எனது Lion Star YouTube channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே எனக்கு லைக் பண்ணுவாங்க, லைக் கொடுப்பாங்க, கமெண்ட்ஸ் போடுவாங்க. நான் வீடியோ போட்டால் போதும், லைக்கு கமெண்ட்ஸ் தான் நிறைய போடுவாங்க. என் ஒரு வீடியோ தவறாமல் அவங்களுடைய கமெண்ட்ஸ் தான் நிறைய இருக்கும். அதுக்கு அடுத்தது சத்யா வந்திருக்காங்க. சத்யா வந்து ஹாய் கொடுத்துருக்காங்க, லைக் கொடுத்துருக்காங்க. சத்யா வந்து பார்த்தா எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் போடுவாங்க. எந்த வீடியோ போட்டாலும் அவங்க கமெண்ட்ஸ் போட்டுருவாங்க. அவங்க சத்யாவுக்கும் என்னோடய சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது Lion star YouTube channel, நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல். 2026 2026 ஒரு நல்ல வருஷமாக எனது Lion star YouTube சேனலுக்கு அமையும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் சேனலை தொடங்கி நாலாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் வீடியோ நான் ஒன்றும் பரபரப்பாக எதுவும் கொடுக்கல. ஆனால் இந்த 26 வந்து நிறைய வீடியோஸ்களை கொடுப்பேன். நிறைய பேருக்கு என்னோடய சேனலை வந்து பிரபலமாக பேசப்படுற அளவுக்கு நான் வந்து ஊக்குவிப்பேன். அதுக்கு தகுந்த வீடியோக்களை நான் கொடுப்பேன். இது Lion star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்களை வந்து நான் கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்குது. நிறைய வீடியோக்களை கொடுப்பேன், லைவ்லேயே கொடுப்பேன், நிறைய படம் மாதிரி எடுத்தும் கொடுப்பேன், ஆக்டிங் பண்ணி.
அண்ணா எடுத்துக்கிற போனு.
அனைவருக்கும் எனது Lion star YouTube channel சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அண்ணா.
உலகத்தில் இருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும், என்னுடைய சேனலை ஊக்குவிக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும், என்னுடைய சேனலை பார்க்குற அத்தனை உள்ளங்களுக்கும், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கும், எனக்கு லைக் கொடுக்குறவங்களுக்கும், என்னோடய சேனலுக்கு என்னுடைய வீடியோஸ்க்கெல்லாம் அதிகமாக ஆர்வம் காட்டுற அத்தனை பேருக்கும் நன்றி, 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 நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல். இது Lion star YouTube channel.
அண்ணா ஃபோன் எடுத்துட்டு வாப்பாது.
இந்த வருஷம் பொங்கல் வந்து நல்லா சிறப்பாக அமையணும் எல்லாருக்கும். எல்லாரும் வந்து நல்லா சந்தோஷமாக புது துணிகள்லாம் எடுத்து கொண்டாடுங்க. குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க மெயினாக. அதே போல் வயசானவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து கொடுங்க, ரொம்ப வயசானவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து நம்ம சொல்ல முடியாது என்ன ஏது எப்படின்னுட்டு. அதனால் அவங்களுக்கு தான் நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து துணி எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு நல்ல துணியை எடுத்து கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும். ரொம்ப வயசாகி இருக்கிறவங்களுக்கு, முதுமடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுங்க. அதே போல் ஆதரவு இல்லாதவங்களுக்கு, ஆதரவு இல்லாதவங்க அவங்களுக்கு பொங்கலுக்கு ஏதாச்சும் கொடுங்க. ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா கூட போதும். ஒரு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம எடுத்து கொடுத்தோம்னா நல்லா இருப்பாங்க. அவங்களும் வந்து இந்த பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுவாங்க, நம்மளோட சேர்ந்து கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு நாம தான் ஆதரவு. அதனால் வந்து ஆதரவு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய இடங்கள்லாம் இருக்காங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து
அதான்
ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அவங்களுக்கு சாப்பாடு வந்து பொங்கல் அன்னைக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க. இது Lion star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல்.
அண்ணன் போன் பண்றதுக்கு எதனா ஒண்ணு
நான் லைவில் இருக்கேன்.
இருக்கிறதா எங்களுக்கு தெரியுமே.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது என் சேனலுக்குள்ளே.
அண்ணன் எடுத்து வா போன் பாப்போம்.
நான் பேசி ஒரு சில விவசாயத்தை பற்றி பேசியிருக்கேன், ஆன்மீகத்தை பற்றி பேசியிருக்கேன், நிறைய கதைகளாக சொல்லியிருக்கேன் சில வரலாறுகளை.
பாத்து
அதே போல் இந்த தமிழ் எழுத்துக்களை வந்து நம்ம எப்படி உச்சரித்து பேசணும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன்.
அது பேக்ரவுண்ட்ல தெரியும்.
அதெல்லாம் நிறைய இருக்குது. இது எல்லாமே பாருங்கள். என்னோடய சேனலையும் ஊக்கப்படுத்துங்க. அதுவும் உலக அளவில் பரவட்டும். இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு லெவலில் என்னோடய சேனல் போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன். அது என்னுடைய கனவு. அதே போல் ஒரு சில மொழிகளை வந்து கற்றுக்கிறேன், எனக்கு தெரியும். அந்த மொழியிலையும் வீடியோஸ்கெல்லாம் போடணும் அப்படின்னு எனக்கு ஆர்வம் இருக்குது. முதல்ல நம்ம தமிழ், அதுக்கப்புறம் மற்றது. இது Lion star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. அதே போல் என்னுடைய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பிடிச்சது ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கிறேன்.
அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரு எங்களை மாதிரி ஒரு சின்ன சின்ன யூடியூபர்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்துங்க. நாங்களும் வளருவோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை உங்களுக்கு வந்து கொடுப்போம். பொழுதுபோக்குக்கு உங்களுக்கு நல்ல நிகழ்ச்சிகளை கொடுப்போம், நல்ல அறிவுரைகளை சொல்லுவோம். உங்களுக்கு தேவைப்படுற வீடியோக்களாக இருக்கும். அதனால் வந்து எங்களுடைய சேனலையும் ஊக்கப்படுத்துங்க. இது Lion star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல்.
ரொம்ப மொக்கரியப்பா.
இது Lion star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு கமெண்ட்ஸ் நிறைய போடுங்க. கமெண்ட்ஸ் இருந்தால் தான் அந்த வீடியோ வந்து பிரபலம் அடையுதுன்னு அர்த்தம். அது யாராக இருந்தாலும் கமெண்ட்ஸு போடுங்க, லைக் கொடுங்க. எங்களுடைய வீடியோக்களுக்கெல்லாம் லைக் கொடுங்க. எனக்குன்னா எனக்கும் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ யூடியூபர் எவ்வளோ வீடியோஸ் போடுறாங்க. அவங்க இதே வேலை அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் ஊக்கப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க. அந்த யூடியூபருங்களையும் மற்ற யூடியூபருங்க இருக்காங்கல்ல, சின்ன சின்ன யூடியூபர், அதாவது அவங்களும் வளர்ந்து ஒரு நாளைக்கு நல்ல நிலைமைக்கு அவங்களும் வரணும், அவங்களோட சேனலும் வரணும். அவங்கக்கிட்டேயும் நிறைய விஷயங்கள் இருக்கும் அந்த யூடியூபர்கிட்டையும். அதுவும் உங்களுடைய பார்வைக்கு அவங்க கொண்டு வரணும். அதுக்கெல்லாம் பொதுமக்களாகிய பொது பார்வையாளர்களாகிய உங்களிடம்தான் உள்ளது. அதனால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, என் வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க.
ஓகே, லைவை வந்து முடிச்சுக்கலாமா? ஏன்னா நல்ல தலைப்பு, விவாதங்கள், இந்த மாதிரி விவாதம் இதுவெல்லாம் வச்சுட்டு அப்புறமா பேசலாம். பேசிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் இப்போ தானே தொடங்கியிருக்கேன் லைவில் வர்றதுக்கு. இப்போ தான் மூணாவது நாளோ என்னமோ, இது மூணாவது வீடியோன்னு நினைக்கிறேன் லைவில். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நானும் வளர்ச்சி அடைகிறேன். என்னையும் ஊக்கப்படுத்துங்க. இது Lion star YouTube channel. நான் உங்கள் ஜிஎம் சக்திவேல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Okay, thank you.
தலை வரட்டா? எண்ணெய் வச்சு விட்ற அக்காட்ட வாங்கிக்கோ.
எங்க இருக்குது? கட் பண்ணிட்டியாப்பா?
அட்டை வடிப்பான் சிறந்த மெசேஜா? சிறந்த மெசேஜுகள், அனைத்து மெசேஜுகளும் எதுவும் இல்லை. அனைத்து மெசேஜுகளும் கொடுன்னு சொல்லிடுறேன். ஸ்டிக்கர்கள், கேள்விக்கு பதில், வாக்கெடுப்பு. கேள்வி கேளுங்கள். ஆம், இல்லை. பொங்கல்
அப்பா, இன்னும் லைட் கட் ஆகலப்பா.
அது ஒன்றும் கட் பண்ணல உப்பா.
கட் பண்ணுப்பா.
பொங்கல் பண்டிகை தமிழர்களுக்கா? பொங்கல் பண்டிகை தமிழர்களுக்கா?
சத்யான்றவங்க தான்ப்பா ரொம்ப நேரம் பார்த்து நிற்கிறாங்க.
அது
பா பா, நான் தான்ப்பா பார்த்துருக்கேன்.
நம்ம ஆளுங்க யாருன்னா பார்க்குறா, அப்புறம் அதுதான் பார்க்கும். யார் யார் பார்ப்பாங்க?
கட் பண்ணிட்டியாப்பா?
இல்லையே, இருக்கு.
ம்.